ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணா. இன்றைக்கி வெள்ளியங்கிரி மலை ஏறுறதை பற்றின ஒரு சின்ன பதிவு. நாங்களும் இந்த வருஷம் தான் முதல் தடவை வந்துட்டு மலை ஏறினோம். ஏறும்போது நாங்கள் கண்ணார பார்த்த விஷயங்கள், எங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டுச்சு எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்துட்டு யூடியூப்பு இன்ஸ்டா வீடியோ பார்த்துட்டு நான் மலை ஏறிடுவேன் அப்படின்ற எண்ணத்தை தயவுசெய்து மாற்றிக்கங்க. ஏன்னா நாங்களும் யூடியூப் இன்ஸ்டா பார்த்து தான் வந்தோம். மலை ஏறும்போது தான் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் மலை ஏறுங்க, கண்டிப்பாக ஏறிடுவீங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மலை ஏறும்போது உடனே போய் சாமி பார்க்கணும் அப்படின்ற மட்டும் எண்ணங்கள் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக நல்லா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து மலை ஏறுங்க. ஏன்னா நம்ம ஹெல்த்து தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்து மலை ஏறுங்க. உங்களுக்கு அடிவாரத்தில் வந்துட்டு தண்ணி எல்லாமே கிடைக்கும். ஆனால் மலை ஏற போகும்போது உங்களுக்கு மலையில் வந்து தண்ணி வசதி கிடைக்காது. சுனையில் மட்டும்தான் தண்ணி வரும். மற்றபடி உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸு, சோடா, மோர் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சுக்குமல்லி காப்பிலாம் கிடைக்கும். இருந்தால் அதையும் விட தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தண்ணி நிறையா கொண்டு போங்க. நிறையா லக்கேஜ் எடுத்துகிட்டு போகாதீங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக லக்கேஜ் எடுத்துகிட்டு போங்க. அது வந்துட்டு உங்களுக்கு நடக்கிறதுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கும். முக்கியமாக வந்துட்டு ஹார்ட் அட்டாக் மெடிசன் எடுத்துகிட்டு போங்க. நமக்கு வந்துட்டு சப்போஸ் வந்துட்டு நமக்கு எதுவும் ஆயிராமல், இல்லை நம்ம கூட வரவங்க அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல வந்து அந்த மெடிசன் வந்து ஹெல்ப் பண்ணும். தனியாக எப்பயுமே மலை ஏறாதீங்க. தனியாக ஏறும்போது பார்த்திங்கன்னா மலைப்பு வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குரூப்பாக பசங்களோட போங்க, சந்தோஷமாக போங்க. ஆண்டவன் கிடைக்கும்.
கண்டிப்பாக
மலை ஏறுறது முடிஞ்ச வர ஈவினிங் ஏற பாருங்கள். ஈவினிங் ஏறுனீங்கன்னா நைட்டுக்குள்ளே நீங்கள் மலை ஏறிடுவீங்க. அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம விடிய காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இறங்கிடலாம். இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட் ஏற பாருங்கள். டார்ச் லைட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எல்லோரும் 10 பேர் போனாலும் 5 பேர் போனாலும் வேணால் டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நிறையா வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.